திருநறையூர், நரை நரையினால் நல்ல பரிமளம் மிக்கிருக்கிற, நல்ல கந்தத்தோட நறுமணத்தோட இருக்கிற பொழில்களாலே சூழப்பட்ட ஊர். மேதாவி மகரிஷிக்கு நாச்சியார் குழந்தையாக அவதரித்தாள். மணிமுத்தாங்கிற ஆறு, மணிமுத்தாறு மணிமுத்தாறுங்கிற இது மணிமுத்தா தீர்த்தம். கோவிலுக்கு பக்கத்திலே இருக்கிற மணிமுத்தா தீர்த்தம், அதில் தான் தாயார் அவதரிக்கிறாள். பங்குனி மாதம் வெள்ளிக்கிழமை உத்தர நட்சத்திரத்தில் ஆண்டாளுடைய தோற்றம். கல்யாண வெங்கடேச பெருமானாய் பிராட்டியை கைப்பிடித்து கொண்டே எழுந்தருளியிருக்கிறார். கர்ப்ப கிரகம் பெரிய கர்ப்ப கிரகம். கர்ப்ப கிரகத்துக்குள்ள எத்தனை பெருமாள் இருக்கா தெரியுமோ? ஒத்தர் ரெண்டு பேர் இல்லை. ஆனால் எத்தனை பெருமாள் இருந்தாலும் கர்ப்ப கிரகத்துக்கு நேர இருக்கிறது வஞ்சுளவல்லி தாயார். ஏன்னா இந்த ஊரே தாயாரால பிராதானியம் பெற்ற ஊர்னு சொன்னோம் இல்லையோ, எல்லா ஊர்லேயும் பெருமாள் நன்னா முழுக்க அடைச்சுன்றுவார். தாயாரை சேவிக்கணும்னா எட்டி சேவிச்சா தான், பக்கத்தில் கொஞ்சம் இடம் கொடுத்துருப்பார். யார் சேவிக்கணும்னாலும் இந்த படிக்கட்டுக்கு பக்கத்தில் வந்து.